கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய vedhavakku புல் பூண்டு, ஆதியாகமம் 1:11. பூமியானது புல்லையும் விதையும் பிறப்பிக்கும், பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களின் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதிகளின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, வெறுமையும் ஒழுங்கின்மையுமாயிருந்த இந்த பூமியை கர்த்தர் சீர்படுத்த சித்தமானார். அழகிய மரங்களை முளைப்பிக்கச் செய்தார். பூமியில் முக்கியமான மூன்று காரியங்களை உண்டாக்கச் செய்தார். அவை புல், பூண்டு, கனி விருட்சங்கள். இவை மூன்று வகையான கிறிஸ்தவர்களுக்கு நிழலாட்டமாய் இருக்கிறது. இவற்றில் நீங்கள் எந்த வகையை சேர்ந்தவர்கள் என்பதை சீர்தூக்கி பாருங்களேன். முதலாவதாக துன்மார்க்கரை வேதம் புல்லுக்கு ஒப்பிடுகிறது. துன்மார்க்கர் புல்லை போலே தழைத்து அக்கிரமக்காரர் யாவரும் அழிக்கும் போது அது அவர்கள் என்றென்றைக்கும் அழிந்து போவதற்கே ஏதுவாகும் என்று சங்கீதம் 92ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை பார்க்கிறோம். இரண்டாவதாக பொல்லாதவர்களை தேவன் பூண்டுக்கு ஒப்பிடுகிறார். பொல்லாதவைகளை குறித்து எரிச்சல் அடையாதே, பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே என்று சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் பார்க்கும். அவர்கள் பசும் பூண்டை போல வாடி போவார்கள். அவர்கள் பசும் பூண்டை போல வாடி போவார்கள். மூன்றாவதாக நீதிமான்களை கர்த்தர் கனிதரும் விருட்சத்திற்கு ஒப்பிட்டு பேசுகிறார். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று முதல் சங்கீதம் 3ஆவது வசனத்திலே வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, நீங்கள் நல்ல கனிகளை தரும் விருட்சமாய் விளங்குவீர்களாக. யோசேப்பின் வாழ்க்கையை நோக்கி பாருங்கள். அவருடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பாடுகள், எத்தனையோ உபத்திரவங்கள், நிந்தைகளையும் அவமானங்களையும் அவர் சகித்து கொண்டிருந்தது. ஆனால் அவருடைய வாழ்க்கையை கனியுள்ள ஒரு வாழ்க்கையாகவே இருந்தது. வேதம் சொல்கிறது, யோசேப்பு கனிதரும் செடி, அவன் நீர் ஊற்றாண்டையில் உள்ள கனிதரும் செடி, அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும். ஆதியாகமம் 49:22. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கனியை எதிர்பார்க்கிறார். அவருக்கு நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று, அந்த கனிகள் மிகுதியாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று கிறிஸ்து சொல்கிறார். இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்கிறார். யோவான் 15:16. அநேகருடைய வாழ்க்கையிலே வெறும் இலைகள் தான் காணப்படுகின்றன.
அவை பாரம்பரிய இலைகளாகவும் சடங்காச்சார இலைகளாகவும் பெயர் கிறிஸ்தவ இலைகளாகவும் பகட்டான இலைகளாகவும் இருந்து வருகின்றன. கர்த்தர் இத்தகைய இலைகளை உங்களிடம் ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை. இவற்றையெல்லாம் அவர் வெறுக்கவே செய்கிறார். அவர் உங்களிடமிருந்து ஆவிக்குரிய கனிகளையே எதிர்பார்க்கிறார். கனி கொடுக்காத ஒவ்வொரு மரமும் நிலத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. அதற்கு இறைந்த தண்ணீரும் இட்ட உரமும் நிலத்தை உழவும் மண்வெட்டியால் கொத்தவும் பட்ட பாடுகள் அனைத்தும் வீண். கனியற்ற ஜீவியம் ஒரு தனி மனிதனை மட்டுமல்ல, அவனோடுள்ள மற்றவர்களையும் கெடுக்கும். கர்த்தர் துக்கத்தோடு சொன்னார், இதோ 3 வருஷமாய் இந்த அத்தி மரத்திலே கனியை தேடி வருகிறேன், ஒன்றையும் காணவில்லை. இதை வெட்டி போடு, இது நிலத்தையும் ஏன் கெடுக்கிறது? லூக்கா 13:7. தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கென்று கனி கொடுக்க தீர்மானிப்பீர்களா? நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நினைவில் கொள்ள வேண்டிய காரியம், ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும் என்று எபேசியர் 5:9 பார்க்கும். ஆகினாலே கனிதரும் செடிகளாக கனிதரும் கொடிகளாக நாம் வளர வேண்டும். இந்த பூமியிலே நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிறதான திட்டத்திற்கு நோக்கத்திற்கு உகந்தவர்களாக நாம் மாறுவோம். அதிகமாக இப்படிப்பட்டதான வசனத்தை வாசிப்போம், நேசிப்போம், தொடர்ந்து கீழ்ப்படிவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.